Hi friends, welcome to our channel. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாம் வந்து ஒரு பொதுவான எல்லா பெண்களுக்குமே, அதாவது எல்லா அம்மாக்களுக்குமே வரக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை பற்றி தான் பேச போகிறேங்க. ஆமாங்க, எல்லாருமே பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றதுக்கப்புறம் ஒரு அதிகபட்சம் ஒரு 2 வருஷத்து வரைக்கும் நம்ம ஃபீட் பண்ணுவோம் நம்ம குழந்தைக்கு. பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய ஓன் ஹிஸ்ட்ரி தான் நான் சொல்ல போகிறேன். நான் எப்படி வந்து என்னோடய குழந்தைக்கு வந்து ஃபீடிங் ஸ்டாப் பண்ணேன், அதுக்கு வந்து நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து ஒரு பையன் இருக்காங்க. அவனுக்கு வந்து இப்போ 2 வயசு ஆகுது. கிட்டத்தட்ட 1.75 வயசு வரைக்கும் நான் அவனுக்கு வந்து ஃபீட் பண்ணேன். அதுக்கப்புறமா அவன் என்ன பண்ணான், வந்து சாப்பிடவே எதுவுமே, அதாவது ஃபுட்டு எதுவுமே சாப்பிட மாட்டேன்ட்டான். எப்போ பார்த்தாலும் உங்கு வேணும் உங்கு வேணும்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப ரகலை பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கே ரொம்ப என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் பையன் வந்து ரொம்ப மெலிஞ்சும் போயிட்டான், சரியாக சாப்பிடாம. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 2-3 டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணேன். அவனுக்கு எப்போவுமே பார்க்குற ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து சரி ஸ்டாப் பண்ணிவிடுங்க, நியர்லி 2 இயர்ஸ் ஆக போகுது இல்லையா, அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை, ஸ்டாப் பண்ணிடுங்க, மேக்ஸிமம் வேணால் நைட்டு மட்டும் வேணால் கொடுங்க 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் அப்படின்னு சொன்னார். இல்லைனாலும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம், 1.75 ஆயிடுச்சுல அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, ஹோமியோபதி டாக்டர், அவங்கக்கிட்டேயும் கன்சல்ட் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பையங்களுக்கெலாம் வந்து 1.5லேருந்து 2 வயசுக்குள்ளே வந்து ஃபீடிங் நாம் ஸ்டாப் பண்ணிடணும், இல்லைனா அவங்கள வந்து பின்னாடி அதுக்கு அப்புறம் கொடுத்துட்டே இருந்தால் அவங்களுக்கு அதுக்கப்புறம் மறக்க வைக்கிறது வந்து ரொம்ப சிரமமாக போயிடும், அதே வந்து ரொம்ப அடிக்ட் ஆன மாதிரி ஹேபிட்டாக மாறிடும் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா வழக்கம் போல் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன சொன்னாங்க, பையன் அந்த மாதிரி சரியாக சாப்பிடாம மெலிஞ்சிட்டே இருக்கான்னா நீ வந்து பால் கொடுக்கறத நிறுத்தினேன்னா பையன் தன்னை போல் சாப்பிட ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாரும் சரி சொல்லி நம்ம கேட்கும்பொழுது சரி நாமளும் ஃபீடிங் ஸ்டாப் பண்ணி பார்ப்போமா, எப்படியும் பையனுக்கு 2 வயசு ஆக பொழுது ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் கொடுக்கலாமே பையனுக்கு, நம்ம ஏன் நிறுத்துகிறோமே, இது நல்லதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குற்ற உணர்ச்சியாக இருந்தாலும் சரி போதும் ஸ்டாப் பண்ணிடலாம், அந்த 2 வயசு வந்துடுச்சு இல்லையா அப்படிங்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் வந்து எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருந்துச்சு, நிறுத்தலாமா வேண்டாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து சாப்பாடு சாப்பிட்டு ஃபீடிங் எடுத்துகிட்டு இருந்தான்னா நான் வந்து கண்டிப்பாக ஃபீடிங் ஸ்டாப் பண்ணியிருக்க மாட்டேன். மேக்ஸிமம் ஒரு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் கொடுத்துருப்பேன். ஆனால் வந்து அவன் ரொம்பவுமே சாப்பாடு வாயிலே வைக்க மாட்டேன்னு அழுது அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி வேறு வழியே இல்லை, நம்ம வந்து ஒரு வழியாக ஃபீடிங் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் போராடி சரின்னு ஒரு தீர்மான ஒரு முடிவு எடுத்தேன் நானும். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி வழக்கம் போல் வந்து நம்ம எல்லோரும் சொல்லுவாங்களே ஒரு ஐடியா, பக்கத்தில் இருக்கவங்க டாக்டர் சொன்னார். சரி நம்ம வந்து நம்மளுக்கு தோணுன ஐடியா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, பையனுக்கு வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ணாமல் இருக்கலாம், அதாவது ஒரு 2 or 3 days வந்து ஃபீட் பண்ணாமல் இருந்தால் அவன் வந்து மறந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பிளான் பண்ணேன். அதான் வந்து நான் ஃபஸ்ட்டு பண்ண பிளான், அதாவது ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஃபீடிங் ஸ்டாப் பண்ணுறதுக்காக. ஆனால் வந்து என்ன ஆச்சு, பையன் வந்து கொஞ்சம், அதாவது அவன் அவங்க கேட்கும் பொழுதெல்லாம் அவன் வந்து நான் என்ன கொடுக்க ஆரம்பித்தேன், வெறும் இந்த பால் இருக்கு இல்லையா மாட்டுப்பால், அதை வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் வந்து அது மாட்டுப்பாலை வந்து குடிக்கவே இல்லை, அவனுக்கு வந்து அது பிடிக்கல. அதனால் அதில் என்ன பண்ணேன், பூஸ்ட்டு போட்டு கொஞ்சம் ஆற்றி ஆற்றி கலந்து கொடுப்பேன். அதனால் அவனுக்கு பூஸ்ட்டு டேஸ்ட் பிடிச்சதுனால கொஞ்சம், அதாவது உங்கள் கேட்கணுன்னு ரகலை பண்ணுற டைமில் வந்து நான் கொஞ்சம் பூஸ்ட்டை கொடுத்து கொடுத்து பசி சமாளிச்சுட்டே இருந்தேன். ஒரு 2 நாள் வந்து இப்படி சமாளித்தோம். ஆனால் வந்து அது வந்து ரொம்பவுமே அழுது அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். உங்க வேணும் உங்க வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது அடம் பிடிக்க ஆரம்பித்து எனக்கு வேறு வழி இல்லாமல் சரி இந்த இது வந்து வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மறுபடியும் உங்க கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவனுக்கு 2 நாள் ட்ரை பண்ணி, ஆனாலும் வந்து அந்த ப்ராசஸ் வந்து எனக்கு ஃபெயிலியர் தான் ஆச்சு அந்த ஸ்டெப்பு. சரின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் சொன்னாங்க, நம்ம இந்த மாதிரி கொடுக்காம இருந்தோம்னா கண்டிப்பாக மறக்க வைக்க முடியாது, அவனாக வந்து இந்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு விடணும், அந்த மாதிரி தான் நம்ம வந்து அவனை மைண்ட் செட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி டாக்டரும் சொன்னார், அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுக்காம ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் மறக்க வைங்க ஃபீடிங்க அப்படின்னு சொன்னார். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சிலரும் வந்து சொன்னாங்க, வேப்பெண்ணெய் வச்சா கசக்கும், அதாவது நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா நிப்பில் வந்து வேப்பெண்ணெய் வச்சுட்டு ஃபீட் பண்ணோம்னா அந்த கசப்பும் அந்த குழந்தைக்கு வந்து கசப்படுச்சுன்னா அடுத்த டைம் வந்து உங்க குடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டாவதாக வந்து அந்த வேப்பெண்ணெய் வாங்கி கடையிலேருந்து வேப்பெண்ணெய் பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டு அதே மாதிரி ஃபீடிங் அவன் உங்களுக்கு வேணும்னு கேட்கும்பொழுதெல்லாம் வேப்பெண்ணெய் அந்த நிப்பில் தடவி தடவி வந்து கொடுத்தேன். ஆனால் வந்து அவனுக்கு அந்த கசப்போடும் பெருசாக வேலை செய்யலை. அவன் பாட்டுக்கு கம்முன்னு குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த கசப்போடையே வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அந்த வேப்பெண்ணெய் பாட்டிலை கையில் எடுத்துகிட்டே விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவனுக்கு வந்து அந்த கசப்பு ஒன்றும் பெருசாக பாதிக்கலை, அவனுக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய கசப்பு தெரியல போல் வேப்பெண்ணெயில். என்னடா பண்ணுறது, வேப்பெண்ணெய் பாட்டிலே கையில் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராசஸ் வந்து எனக்கு ஃபெயிலியர் தான் ஆச்சு. கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு வாரத்துக்கு மேலே போயிடுச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். அடுத்து நான் வந்து மூணாவது ஒரு ப்ராசஸ், அதாவது மூணாவது தான் நான் ஒன்று பண்ணினேன். அது என்னென்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து கற்றாழை இருக்கு இல்லைங்களா, அந்த கற்றாழை வந்து ரொம்ப கசக்கும், அதை வச்சு நிப்பில் வச்சுட்டு பால் கொடுத்தாங்கன்னா குழந்தைக்கு பால் குடிக்காது கண்டிப்பாக அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், கற்றாழை வந்து மேலே அப்படியே உடச்சி வந்து வச்சு கொடுத்தேன். அவன் வந்து ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுட்டு கசக்குது அப்படின்னு மாதிரி போனான். ஆனால் வந்து திரும்ப ஒரு டைம் 2 டைம் அப்படி பண்ணான். ஆனால் மறுபடியும் அந்த வேப்பனையும் பண்ண மாதிரி இதுவும் அந்த கசப்போடையே வந்து கற்றாழையோட கசப்போடையே வந்து இவன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்களுக்கு எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக்கு, என்னடா பண்ணுறது, இவனை எப்படி மறக்க வைக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இன்னொருத்தங்க சொன்னாங்க, கற்றாழை வந்து மேலே இருக்கிறது வைக்கக்கூடாது, கற்றாழை வந்து அடியிலேருந்து உடச்சி அந்த ஒரு ஜெல்லு மாதிரி ஒரு வருது, அது வந்து பயங்கர நாற்று அடிக்குது அந்த கற்றாழை. கிட்டத்தட்ட எனக்கே அது வாமிட் வர அளவுக்கு அந்த வாசம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கற்றாழை அந்த ஜெல்லு மாதிரி இருக்கும், அதை வந்து அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் காய விட்டுறணும். அதை காய விட்டுட்டு பால் கொடுத்தோன்னா குழந்தைக்கு வந்து அது குடிக்கும்பொழுது வாயில் வந்து கசப்படிக்கும், ஒமட்டிட்டு வரும், அப்புறம் வந்து வாயில் வந்து அது ஒட்டிக்கும் பிசுக்கு பிசுக்குன்னு, அப்புறம் வந்து குழந்தை வந்து பால் கேட்கவே கேட்காது அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் வந்து இந்த வேலையை ஆரம்பித்தேன். கற்றாழை வந்து கிட்டத்தட்ட எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்க கற்றாழை செடி ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டேன்னே சொல்லலாம். அடியில் வந்து ஒரு கத்தி எடுத்து போய் அடியில் வெட்டி கரெக்டாக அந்த பால் மாதிரி ஒழுகும் அந்த ஜெல்லு. அந்த ஜெல்லை வந்து நிப்பிளில் அப்ளை பண்ணிவிட்டு நான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப அன்ஈஸியாக நம்மளுக்கே அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது அந்த வாசம், ஒரு மாதிரி ஒமட்டிட்டு வர மாதிரி இருக்குது. அவர் 2 டைம் வந்து வேணும் வேணும்னு வந்து வாய் வச்சுட்டு வந்தான்.
உங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து அவனே பக்கத்தில் வரல, மறந்துட்டான். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எனக்கு கடைசியில் கற்றாழை தான் கை கொடுத்தது ஃபீடிங் ஸ்டாப் பண்ணுறதுக்கு. இதில் வந்து நான் என்ன பண்ணால் டாக்டர் வரைக்கும் போனேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபீடிங் வந்து நல்லாவே பால் வந்து சிறந்துட்டு இருந்தது. அது வந்து எப்படி திடீர்னு இவனுக்கு குடிக்க கற்றாழை வச்சுக்காட்டி இவன் குடிக்க மறந்துட்டான் பையன். ஆனால் வந்து எனக்கு வந்து பால் கட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா வந்து அதை சரி பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு பயங்கரமான கஷ்டத்தில் தான் அனுபவித்தேன். அது என்ன அப்படிங்கிறது வந்து அதை எப்படி நான் சரி பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உடனுக்குண்டான அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.